இது கட்ட பஞ்சாயத்து, இது ஏமாத்துறது, இது திருட்டுத்தனம். இந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி தலகுனிய வேண்டிய ஒரு விஷயம். அப்பாவி மக்கள் அப்படிங்கிறதுனால உன் இஷ்டத்துக்கு நீ ஸ்டேட்மெண்ட் எழுத முடியுமா? 161 வழி இல்லாத குடும்பம், பட்டியல் சமூகத்தை சேர்ந்த குடும்பங்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய எஸ்பி இதை செய்யறாரா? யார்கிட்ட பணம் வாங்கிட்டு இதெல்லாம் செய்யறாங்க? எந்த போலீஸை காப்பாத்துறதுக்காண்டி இதெல்லாம் செஞ்சாங்க? ஒரு கொலையை மறைக்கிறதுக்கு ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் இதை மறைச்சிருக்கிறாரு. இவ்வளோ பெரிய கொடூரம் தமிழ்நாட்டில் நடந்ததே இல்லைங்க. ஒரு 161 ஸ்டேட்மெண்ட்டை மறைக்கிறது, நீதிமன்றத்துக்கு மறைக்கிறது, நானே ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டு மறைக்கிறது. மார்பில் வந்து போலீஸ்காரங்க வந்து பூட்ஸ் காலால் மிதிச்சாங்க, லத்தியால் அடித்தாங்க, எனக்கு உடம்பு ரொம்ப வலிக்கு, இப்படி என் வாழ்க்கையில் என்னுடைய கணவர் எப்போதுமே என்கிட்ட சொன்னதில்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. பல முறை வந்து அவர் வெளியில் போயிட்டு அன்டயத்தில் வந்தால் கூட எந்த போலீஸ் எந்த சிக்கல்லையும் அவர் மாட்டினதில்லை. வந்து என்னை வந்து அடித்தாங்க அப்படின்னு சொன்னோன்னா மனைவி ஆஸ்பத்திரி போவேன்னு தன்னுடைய கணவரை கூப்பிடும்போது இருமா கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுன்னு வீட்டில் கேட்குறாங்க. அப்போ மணி சரியாக 12:30 மணி. தண்ணி குடித்த உடனே வீட்டிலேயே மயங்கி விழுந்துடுறாரு. உடனே அவங்களுடைய மனைவி 5 குழந்தைகள்லாம் சேர்ந்து பக்கத்தில் இருக்கிற ஜிஹெச்சில் வந்து சேர்க்குறாங்க. ஜிஹெச்சுக்கு வந்த உடனே பரிசோதனை செய்த நெடுஞ்செழியன், டாக்டர் நெடுஞ்செழியன் வந்து அவங்க வந்து ஏற்கனவே இறந்து போனதாக நெடுஞ்செழியன் வந்து சான்று கொடுக்குறாங்க. உடனடியாக வந்து உள்ளூர் இருக்கக்கூடிய நபர்களையெல்லாம் கூப்பிட்டு போலீஸ்காரங்க, ஏன்னா எழுத படிக்க தெரியாத 5 குழந்தைகள், 3 குழந்தைகள், ஒரு பெண் குழந்தைகள், 2 ஆண் குழந்தைகள், அவர்களுக்கு பெரிய அளவில் ஆதரவு இல்லை, பொருளாதார சக்தி இல்லை. அவங்க வீடை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிலர் ஒரு குடிசையில் வாடகைக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு குடிசையில் வாழக்கூடிய ஒரு எந்த பின்னணி இல்லாத ஒரு குடும்பம் வந்து அவங்கள வந்து போலீஸ் அங்கே இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து வெள்ளை பேப்பர்லாம் கையெழுத்து வாங்கி 3 மணிக்கு ராஜாவினுடைய உடல் முண்டியம்பாக்கம் மெடிக்கல் காலேஜ் கொண்டு போகிறாங்க. 4:10க்கு போஸ்ட்மார்ட்டம் முடிச்சிடுறாங்க. இப்படி ஒரு மணி நேரத்தில் எங்கேயும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணதில்லை. குறிப்பாக காவல் சித்திரவதைகள் இறந்து போனாவோ அல்லது கூராய்வு ஏதாவது பண்ணுறதாகவோ வந்து 4 மணிக்கு மேலே போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதுங்கிறது சட்டம் இருக்குது. ஆனால் இவங்க 4:10க்குள்ளே 3 மணிக்கு இங்கேருந்து ரஷ் பண்ணி கொண்டு போய் ஒரு ஆஃப் அன் ஹவரில் போஸ்ட்மார்ட்டத்தை முடித்து 5:30 6 மணிக்கெல்லாம் வீட்டில் வந்து பாடியை கொடுத்துட்றாங்க. ஆமாம், போலீஸே வந்து கொடுத்துட்டு வந்து இதை எரிச்சிடணும் அப்படின்னு வந்து அவங்கள நிர்பந்தப்படுத்தினாங்க. இவங்க வந்து பாடியை எரிச்சிடணும்னு சொல்லி போலீஸ் நிர்பந்தப்படுத்தினாங்க. ஆனால் அவங்க அவங்க குழந்தைங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்து ராஜாவை புதைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கலாய்வு செஞ்சதன் அடிப்படையில் வந்து கோடை விடுமுறையில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தில் வந்து அந்த 2வது வாரம் கூடிய அந்த உயர்நீதிமன்ற அமர்வில் வந்து நாங்கள் வந்து தாக்கல் பண்ணோம். அதில் வந்து பல விஷயங்களை சொன்னோம். கைது செய்தது சட்டவிரோதமாக கைது செஞ்சிருக்கிறாங்க. 10ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு டிகே பாஸினுடைய ஜட்ஜ் அந்த அதனுடைய கட்டளைகளை போலீஸ் பின்பற்றவில்லை. அது மாதிரி வந்து CrPC 41A ஒரு நபரை கைது செய்யும் போது காவல்துறை என்ன செய்யணுமோ அதை காவல்துறை செய்யலை அப்படிங்கிற விஷயத்தை நீதிமன்றத்தில் நாங்கள் பதிவு செஞ்சோம். இது கட்ட பஞ்சாயத்து, இது ஏமாத்துறது, இது திருட்டுத்தனம். ஆமாம், நேற்று நீதிபதி கேட்டதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு கொடுக்கணும். நேற்று தான் ஒப்படைச்சாங்க. இது எங்கேயுமே நடக்காது. இந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி தலகுனிய வேண்டிய ஒரு விஷயம்.
அப்பாவி மக்கள் அப்படிங்கிறதுனால உன் இஷ்டத்துக்கு நீ ஸ்டேட்மெண்ட் எழுத முடியுமா? 161 உன் சௌரியத்துக்கு நீ எழுத முடியுமா?
உடனே அது.
உடனே நீதிமன்றத்துக்கு அதனுடைய விதிமுறைங்கிறது உடனே நீதிமன்றத்துக்கு கொடுக்கணும். நேற்று ஹைகோர்ட்டினுடைய ஜட்ஜு ஓப்பன் கோர்ட்டில் நானே மேஜிஸ்ட்ரேட்டை கேட்பேன்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் நீதிமன்றத்தில் கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்த போலீஸ் வந்து விழுப்புரம் எஸ்பி தலைமையில் இருக்கக்கூடிய போலீசார், இது கள்ளத்தனம், இது திருட்டுத்தனம், இது ஏமா, இது வந்து ஒரு கொலை செய்வதற்கான, ஒரு கொலையை திட்டமிட்டு மறைப்பதற்கான ஒரு சம்பவம். வழி இல்லாத குடும்பம், பட்டியல் சமூகத்தை சேர்ந்த குடும்பங்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய எஸ்பி இதை செய்கிறாரா, இல்லை இந்த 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 நகரத்தில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி விசாரணை செஞ்ச எஸ்பி இவங்க பட்டியல் சமூகங்கிறதுனால இதை செஞ்சாரா? யார்கிட்ட பணம் வாங்கிட்டு இதெல்லாம் செய்கிறாங்க? எந்த போலீஸை காப்பாற்றுறதுக்காண்டி இதெல்லாம் செஞ்சாங்க? ஒரு கொலையை மறைக்கிறதுக்கு ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் இதை மறைச்சிருக்கிறாரு, இங்க இருக்கக்கூடிய டிஎஸ்பி மறைச்சிருக்கிறாங்க, இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறையில என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? இங்க ஐபி இருக்கிறாங்க, இங்க வந்து உளவுத்துறையில 6-7 வகையான உளவுத்துறை விழுப்புரத்தில் இருக்கிறாங்களே, சுத்தி நம்ம வெளியில 2 உளவுத்துறை நின்றுக்கிட்டு இருக்காங்களே, இவங்களாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? இவ்வளோ பெரிய கொடூரம் தமிழ்நாட்டில் நடந்ததே இல்லைங்க. ஒரு 161 ஸ்டேட்மெண்ட்டை மறைக்கிறது, நீதிமன்றத்துக்கு மறைக்கிறது, நானே ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டு மறைக்கிறது. அப்போ என்ன விசாரணை நடந்தது? அதனால வந்து இப்போ நீதிமன்றம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்குது, ரீபோஸ்ட்மார்ட்டத்தை வந்து உத்தரவாதம் படுத்திருக்குது. 8 நாளில் அவங்க ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது அந்த அம்மா உடன் இருப்பாங்க, ஸ்கேன் பண்ணணுங்கிற விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்குது. அதே மாதிரி வந்து மிக மிக தெளிவாக சொல்லியிருக்குது, சந்தோஷ் ஜட்ஜ்மெண்ட், சந்தோஷ் எதிர் மாவட்ட ஆட்சியருடைய ஜட்ஜ்மெண்ட்டு ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ண உடனே அதனுடைய அறிக்கையை 24 மணி நேரத்திற்குள் போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்ச உடனே பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு கொடுக்கணும். போஸ்ட்மார்ட்டம் பண்ண வீடியோ ஃபுட்டேஜை பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு கொடுக்கணும். போஸ்ட்மார்ட்டத்தின் போது எடுக்கப்பட்ட போட்டோவை பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு கொடுக்கணும். சந்தோஷ் எதிர் மாவட்ட ஆட்சியர் வழக்கில் அதை முழுக்க முழுக்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்குது. அதை இந்த மாவட்ட காவல்துறை வந்து ஃபாலோ பண்ணணும்னு நாங்கள் வந்து வேண்டுகோள் வைக்கிருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய மருத்துவத்துறையினுடைய அதிகாரியை நாங்கள் சந்தித்தோம். அவர்களும் எங்களுக்கு தகவல் வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே முண்டியம்பாக்கத்தில் செஞ்ச போஸ்ட்மார்ட்டம் வந்து ஒரு அரை மணி நேரத்தில் மிக வேகமாக வந்து பண்ணதுனால எங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லைங்கிறதுனால நீதிமன்றம் பாதிக்கப்பட்ட அந்த தாயினுடைய குரலை கனிவாக கேட்டுட்டு திருச்சி சென்னையிலிருந்து வந்து டாக்டருக்கு வந்து ரீபோஸ்ட்மார்ட்டம் செய்யணும்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க.